வணக்கம் நண்பர்களே. தொல்காப்பியத்தில் கூறப்பட்டிருக்கிற பிறப்பியல் தொடர்பான செய்தியை முன்பே ஒரு நாள் நாம் துணை செய்தியாக கையாண்டிருக்கிறோம். ஆயினும் இன்று அது முதன்மை செய்தியாக இடம்பெறுகிறது. ஃபோனடிக்ஸ் என்று சொல்லப்படுகிற துறை 18, 19ஆம் நூற்றாண்டுகளில்தான் பிற மொழிகளிலே வளர்த்தெடுக்கப்பட்டன. ஆனால் அந்த உச்சரிப்பியல், ஒலிப்பியல் என்கிற துறையை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆய்வு செய்து நூற்பாக்களை எழுதி தமிழை காப்பாற்றி கொண்டிருக்கிற தொல்காப்பியத்திற்கும் தொல்காப்பியருக்கும் நாம் என்றென்றும் நன்றிக்கடன் உடையவர்களாக இருப்போம். உந்தி முதலா முந்து வழி தோன்றி, வயிற்றிலே இருந்து உற்பத்தியாகிற காற்றுதான் எழுத்துக்களை உச்சரிக்க பயன்படுகிறது என்று சொல்லுகிற தொல்காப்பியர் அடுத்து 8 உறுப்புகளை அடுக்கிச் சொல்கிறார். தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலை. தலை நமக்கு தெரியும், மிடறு என்றால் குரல் வலை, நெஞ்சு என்றால் மார்பு பகுதி. தலையிலே இருந்து உற்பத்தியாவை வல்லின எழுத்துக்கள் என்றும், நெஞ்சிலே இருந்து உற்பத்தியாகி வருகிற எழுத்துக்கள் மெல்லெழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள் என்றும், இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியாக இருக்கிற மிடறு என்கிற குரல் வலையிலே இருந்து உச்சரிக்கப்படுகிற எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த 3 உறுப்புகள் மட்டுமல்லாது பல் 4, இதழ் 5, நாக்கு 6, மூக்கு 7, அன்னம் 8 என்கிற இந்த 8 உறுப்புகளின் வழியாகத்தான் எழுத்துகள் உச்சரிக்கப்படுகின்றன. அவற்றிலே சின்ன சின்ன நுணுக்கமான வேறுபாடுகள் இருக்கின்றன என்று தொல்காப்பியர் சொல்கிறார். தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலை, பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட என்முறை நிலையான் என்பது இந்த நூற்பா. அவற்றுள் இதழ் இயைந்து பிறக்கும் பகார மகாரம், பாம என்ற 2 எழுத்துக்களும் இதழ்கள் இணைந்தால்தான் பிறக்கும். பல் இதழ் இயைய வகாரம் பிறக்கும். கீழ் இதழும் மேல் பல்லும் இணைந்தால் வகரம் பிறக்கும். இந்த 3 எழுத்துக்கள் தவிர வேறு எந்த எழுத்துகளுக்கும் இதழ்களோ பல் இதழ்களோ இணைவது இல்லை. இந்த 3 இதழ்களையும் தவிர்த்து வள்ளுவர் 3 குறட்பாக்களை மட்டுமே எழுதியிருக்கிறார். அது மொழியியல் அடிப்படையில் நிரோட்டக குறள்கள் என்று சொல்லப்படுகின்றன. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்கிற குறட்பா இந்த நிரோட்டக செய்தியோடு பொருள் அடிப்படையில் பொருந்தி போகிறது. எனவே பிறப்பியலை கற்றறிவோம், அடுத்த தலைமுறைக்கு நல்ல தமிழை கொண்டு சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.